அண்ணா வணக்கம் நான் ஜெயகன்றம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வரேன் என்னுடைய பேர் கார்த்திக் ஜனவரி மாதம் ஒன்று சொல்லியிருந்தீங்க விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு இப்போ தான் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு நான் டிசம்பர் மாதம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கண்ணா உங்களுக்கு விஜய் அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா அப்படி கூட்டணி இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன மா என்ன மாதிரியான ஆயுதம் வச்சு எதிர்த்து நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்கண்ணா நான் தாம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறேண்ணா அதனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேண்ணா இல்லை எப்படி வந்து ஒரு எதிரி பலகீனமாவான்னு அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும்ன்ட்டு ஒரு வீரம் களத்தில் நிற்க முடியாது நான் என்னுடைய வலிமை என்னுடைய வீரத்தை வச்சு தான் நான் போருக்கு போய் களத்தில் வெல்ல முடியும் அப்போ எங்களுடைய கோட்பாடு எங்களுடைய கொள்கை முடிவு எங்களுடைய நிலைப்பாடை வச்சு தான் நம்ம களத்தில் நிற்க முடியும் அவர் பலகீனப்படுவார் அவர் தோற்பார் அதனால் எங்களுடைய கோட்பாடு எதிரி தோற்க வேண்டும் அல்ல நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோட்பாடு இப்போ அந்த அடிப்படையில் இப்போ யார் வந்தாலும் அவங்க என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும் என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும் இப்போ நீங்கள் வரும்போது ஒரு புதிய ஒரு கொடியை மாற்றிக்கொள்ளலை கொடியை நீங்கள் அப்படியே அண்ணன் வச்சுருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டிங்க கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஓக்கும் அதை நான் வச்சுருக்கிறத நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டீங்க சரி அதில் நான் அதிலெலாம் ஒரு இதுவும் இல்லை நீங்கள் வச்சுக்கிருங்க திருப்பி பெரியார் என் வழிகாட்டின்ட்டிங்க அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துடுது இந்த தத்துவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியாரிட்ட இருந்து நம்ம எங்க அடி உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழி ஒரு தேசினத்தின் மொழியை ஆகச்சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு தாய் ஒரு மொழியை முதன் முதலாக தோன்று சொல்லிடுறவள இப்போ நீங்கள் எல்லாரும் தெளிவாய்க்கிறோம்ல இந்த கேள்வி மூலம் எடுத்த உடனே நீங்கள் என்னை பாருங்க தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்தவனே சொல்லிடவளும் வீரமா முனிவன்னு மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பனின்னு ஒரு நூல் எழுதி கொடுத்துட்டு போறான் புரிதா அப்படிப்பட்ட ஒரு மொழியை இவர் வந்து எழுதுங்கள் என் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறேன் என்று ஜி சொல்கிறான் அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து காட்டும் காட்டுமிராண்டிகளின் பாசை முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லிடுறாரு அப்படின்னா என்னை என்ன சொல்றாரு இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டுமிராண்டின்னு சொல்லிடுறாரு இவன் முட்டாளன்னு சொல்லிடற அடுத்து கேட்குறாரு உன் தமிழ்ல என்ன இருக்கு இந்த கேள்வியில் என்ன என் தமிழில் என்ன கேட்டால் பல தேசிய நமக்கள் கூடி வாழ்கிற இந்த நிலத்தில் கனடர் வாழ்கிறார் தெலுங்கர் வாழ்கிறார் குஜராத்தி வாழ்கிறார் பீகாரியர் வாழ்கிறார் மராட்டியர் வாழ்கிறார் மலையாளி வாழ்கிறார் எல்லாரும் வாழும்போது உன் தமிழில் என்ன இருக்குன்னா அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா வருது அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா இந்தியில எல்லாம் இருக்கா அப்படின்னு வருது இப்போ இத்தனை மொழிவெளி மக்கள் வாழ்கிற போது அந்த மக்களுக்கு முன்னாடி என் மொழியை தாழ்த்தி பேசினா எனக்கு எப்படி வலிக்கும் பார்க்கணும் இந்த தமிழ் சனின்னு சொன்னதோடு இல்லாமல் அதை விட்டு ஒழியுங்கள்னு சொல்லிடுற அடுத்தவர் என்ன சொல்றாரு தமிழோட ஆங்கிலங்கள் வந்து பேசு தமிழையே ஆங்கிலத்தில் எழுது வேலைக்காரி ஊடகம் இங்கிலீஷில் பேசு இங்கிலீஷ படி அப்படிங்கிறப்பல ஒரு இடத்துல அவர் சொல்றாரு எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது தேசாபிமானம் கூடாது இனாபிமானம் கூடாதுன்றவ மொழி இல்லை தேசமில்லை இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும் அதுக்கு எதுக்கு தொண்டு செய்ய எப்படி தொண்டு செய்வீங்கிற கேள்வி நமக்கு எழுது மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கங்கிறார் அப்போ இங்கிலீஷ் அபிமானம் ஏன் வந்தது தேசாபிமானமே இல்லைன்னு சொல்கிற அவர் திராவிட நாடு கேட்குறேங்கிறப்பல அப்போ இல்லாத நீங்கள் திராவிட நாடு கேட்டீங்க இனா அபிமானமே இல்லாத நீங்கள் எதுக்கு இவ்வளோ பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க எவ்வளோ கேள்வி இருக்குது பாருங்க இப்போ ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டே போகும்போது தமிழை என் தாய்மொழியை ஒழிக்கணுங்கும் போத நமக்கு ஒரு எதிரி ஆயிடறா அதுக்கப்புறம் நீ நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒன்றும் அது தேவையும் கிடையாது என் தாய்மொழிங்கிறது என் முகம் என் முகவரி என் உயிர் அது தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு வாழ்கிறான் அது உங்களுக்கு நினைக்கிறேன் அந்த கோட்பாட்டில் நீங்க எதை ஏற்றீர்கள் பெரியாருடைய மது ஒழிப்பா மது ஒழிப்பா ஒரு இடத்துல கல்லுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டினார்னு வருது தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா அறிவுறுக்கிறத வெட்டுவானா ஏன் தோப்புல கல் இறக்காத அவ்வளோதானே ஐம்பது எண்பது ஆண்டுகள் தென்னை மரத்தை வெட்டி சாய்ப்பானா அங்கேயே பகுத்தறிவுங்கிறது அடிபட்டு போகுது அடுத்த ஆண்டே கல்லுக்கடையை திறந்து பெரியார் வைத்தார் என்று கல்வெட்டு இருக்குது அடுத்த ஆண்டே எது தென்னை மரத்தை வெட்டினார்ன்னு சொன்ன அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற எதுக்கு மது வழக்கு கேட்குற உலக நாடுகளில் எந்த நாட்டில் மது இல்லாம இருக்கு மது வேணாம்னு சொல்றது மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டி மனைவியோடு படுக்க வேணாம்னு சொல்றதுக்கு ஒப்பா இருக்கே அப்படின்னு பேசியிருக்காரு இப்போதில் எந்த பெரியார் தந்தை பெரியார்க்கிறது ஆர் எஸ் எஸ் பிஜேபி எங்களை பாகிஸ்தானுக்கு போ உனக்கு ஓ நாடு அது சொல்லுது இவர் ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறார் அண்ணே சொல்லுங்கண்ணே நான் போய் சரன்னு சொல்லு நினைப்பாங்கண்ணே ஏய் யாவே பரவாயில்ல போருக்குடா ஆப்கானிஸ்தானுக்கு போ துலுக்கப்பிலுக்கு இங்கே என்ன வேலை நீ எந்த நாட்டுக்காரன் அப்படின்னா எனக்கு முதல்ல நீ எந்த நாட்டுக்காரே நீ யாரும் முதல்ல அது கேள்வி வருமா இல்லையா நீ இப்படியே கேட்டு வச்சிருக்காப்ல கேட்டு வச்சிருக்காப்ல இப்போ ஒரு கேள்வி பாருங்க பிறந்தநாள் நாள் செய்தி பாருங்க அன்னஞ்சரம் பிறந்தநாள் நாள் செய்தி பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் கிறித்தவர் பார்ப்பனர்கள் ஒரு எதிரி பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் நம்மில் கீழான மக்கள் கீழ் சாதி மக்கள் கிறித்தவர்கள் முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள் இப்ப இதுல எல்லாரும் நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும் பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் கிறித்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி இந்த நமக்கு இருக்குல்ல இவனெல்லாம் எதிரி உனக்கு இந்த நமக்கு எதிரி நமக்கு யாருக்கு நமக்கு யார் இந்த நமக்குள்ள யாருதான் நமக்குள்ள யார் இருக்காப்பா நம்மில் கீழான சாதி நம்மில் கீழானதுன்னா நீ யார் அப்போ ஒன்னில் கீழான சாதி இது நீ எப்படி சாதியை விடுதலை பெற்று வந்தா சமூக நீதியை காக்க வந்தா எங்களுக்கு வந்து இது பேசணும் நம்மில் கீழான ஒன்னில் கீழான சாதி இது எப்படி இருக்கு அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கும் அடிமை இல்லை இது கோட்பாடா நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா சரி பார்ப்பன நோய் எதிரி நம்ம கீழான மக்கள் யார் யாரு அது கேள்வி கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி யாருக்கு எதிரி அந்த நமக்குள்ள யார் இருக்கா அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உனக்கு இப்ப இதுக்கு பதில் யார் சொல்லணும் வழிகாட்டி கொள்கை வழிகாட்டின்னு வந்தார் அவர் சொல்லணும் சொல்லணுமா இல்லையா அண்ணா என்னன்னா சொல்லணும் இப்போதானே முக்கியம் இப்போ நீங்கள் திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பாரு கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதுன்றாங்க காதல் என்னங்க கள்ளக்காதல் நல்ல காதல் அது திருமணம் கடந்த உறவு அப்படிதான் சொல்லணுங்கிறாங்க இந்த கோட்பாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன் எழுபத்தி ஒன்று தம்பி சேலம் மாநாட்டில் ஒரு மூணாவது தீர்மானமாக போடுறாப்புல கணவன் இருக்கும்போது கணவன் இருக்கும்போது மனைவிக்கு வேறொரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆன்மகனோட போய் இணைந்து அவர் உறவு வைத்துக் கொள்வத குற்றமாக கருதக்கூடாது குற்றமாக கருதக்கூடாது சேர்ந்து வாழ்றத குற்றமாக கருதக்கூடாது ஒரு முற்போக்காலன் ஒரு சீர்திருத்தவாதி பிடிக்கலைன்னா அவரோட இருந்து ஏமா நீனும் வாழாமல் அவரே வாழாம மனமுறிவு பெற்று உனக்கு பிடித்தமான ஆன்மகனோடு போய் வாழ்ந்துக்கங்கிறது சட்டப்படி மனமுறிவை பெற்று வாழ்ந்துக்குங்கிறது சமூக சீர்திருத்தம் முற்போக்கு மாறுதல் புருஷன் இருக்கும்போதே இன்னொருத்தனோட தொடர் வச்சுக்க அதை குற்றமாக கருதாதேன்னு பேசுறது எப்படிப்பட்ட சமூக சீர்திருத்தம் எப்படிப்பட்ட பெண்ணிய உரிமைங்கிறத நீ தான் பேசணும் புரிதா இப்படி கேள்வி எட்டே போனங்க இதுவே ஒரு நாற்பது மணி நேரம் ஆகும் அதனால் அது தனி கேள்வி அதனால் நீ என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு வாராயின் நீங்கள் தமிழ் என்று பேசலை தமிழர் என்று பேசலை மொழி இனம் என்று நம்மை பிரிப்பார்கள் பேசுறாப்ல சாதி மதம் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் என்று அவர் மாநாட்டில் பேசினது இருக்கு முதல் மாநாட்டில் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் அப்படிங்கிறத எப்படி இருக்கிறீங்க உலகம் எங்கும் மொழி மொழி வழிதான் அரசியல் நடக்குது மொழி இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைக்கப்படுது அதை போய் நீங்க இப்ப இந்தியாவே இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது சாதி வழியோ மதவழியோ அல்ல மொழியின அடிப்படையில் தான் இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அப்படிதான் நீங்க பார்க்கணும் அப்ப நீங்க தமிழக வாழ்வுரிமை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது அகில இந்திய வெற்றி கழகம் அப்படிதான் நீங்க ஆரம்பிச்சிருக்கணும் இல்ல அகில உலக அப்படி அப்படிதான் ஆரம்பிச்சிருக்கணும் உங்களுக்கு புரியுதா அப்போ ஒரு எந்த ஒரு தேசிய எந்த ஒரு அரசியலும் அந்தந்த தேசிய இனத்தின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு அவனுடைய நிலம் வளம் மக்களின் நலம் இந்த அடிப்படையில் கட்டி எழுப்பப்படலைன்னா அந்த அரசியல் அது சரியான அரசியல் அல்ல அப்போ அந்த அடிப்படையில் தான் அவர் கோட்பாடு வேறையாயிருச்சு நம்ம கோட்பாடு வேற ஆயிடுச்சு இப்போ அதை பற்றி பேசி நமக்கு பயனில்லை கச்சத்தீவில் உங்கள் நிலைப்பாடு காவிரி நதிநீர் உரிமையில் என்ன நிலைப்பாடு மொழி செத்துருச்சு தமிழ் செத்துருச்சு அதை மீட்டு செய்கிறதுல உங்கள் நிலைப்பாடு என்ன இப்போ தமிழ் பயிற்று மொழிங்கிறோம் இங்கே பாட மொழியாக இருக்குது சில இதில் விருப்ப மொழியாக இருக்குது இதில் எது உங்கள் மொழிக் கொள்கையில் உங்கள் நிலைப்பாடு இதில் பல கேள்விகள் இருக்குது அதனால் இப்போ அதை அது நீண்ட நேர விவாதம் அதை விட்டுருவோம் நம்ம யாரோடும் சேரலை தனித்து எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து போட்டிடுறோம் what you do well